ஸோ இப்போ நீங்கள் இந்த citadelexamsl.com, இதுதான் இந்த வெப்சைட்டின் அட்ரஸ், citadelexamsl.com. Okay தானே? ஸோ இந்த வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா இதில் இப்படி வரும். நீங்கள் முதலாவதாக ஜாயின் பண்ணுறீங்கன்னா இந்த சைன் அப் பண்ண பட்டனை கிளிக் பண்ணணும். இப்போ இந்த சைன் அப் பண்ணதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதில் வரும். இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா இதில் நேம் ஐடியை கொடுக்கணும். ஸோ இதில் நேம் ஐடியை என்டர் பண்ணுங்க. நீங்கள் ஜாயின் ஆகிக்க நேம் ஐடியை போட்டீங்கன்னா ஈஸி. அப்போ நான் இப்படி போகிறேன், 27P040 சும்மா போடுறேன் நேம் ஒன்று, நான் அதை அப்புறம் அழிச்சிடுவேன், இந்த மாலின பேரை போடுறேன். ஸோ 27P040 இப்படி இந்த உங்களோட பேரை போட்டீங்கன்னா இது, ஸோ இதுதான் உங்களோட நேம். நான் உங்களுக்கு தந்த நேம் ஐடி இதில் போடுவீங்க. இது ஃபர்ஸ்டாக ஜாயின் ஆகிறாக்கள் சைன் அப்பை கிளிக் பண்ணி வரணும். அப்புறம் உங்களோட இமெயில் அட்ரஸை போடுவீங்க. நான் இப்போ இந்த இமெயில் அட்ரஸை கொடுத்து இதுக்கு ஒரு பாஸ்வேர்ட் ஒன்று கிரியேட் பண்ணிக்கிடுவீங்க. அது நீங்கள் சும்மா கிரியேட் பண்ணுவீங்க, உங்களுக்கு ஞாபகமாக இருக்கிறது. ஸோ இதுக்கு பிறகு நீங்கள் இந்த கிரியேட் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த அக்கௌண்ட் வந்து இதென்ன பாஸ்வேர்ட் வீக்குன்றதால இது என்ன தெரியல, தெரியல பார்ப்போம். ரைட். ஸோ அந்த பாஸ்வேர்ட் வீக்காக இருந்தால காட்டையில் இப்போ கிரியேட் அக்கௌண்ட்டை கொடுத்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் ஆகும். இப்போ இந்த அக்கௌண்ட் கிரியேட் ஆனோன்னு இப்படி தான் வரும். இதில் ஒன்றும் இப்போ இன்னும் ஒன்றும் இல்லையன்றபடி இதில் வேற இல்லை. இப்போ இங்கே இதில் போய் இந்த கோர்சஸை செலக்ட் பண்ணலாம். ஸோ இந்த கோர்சஸை செலக்ட் பண்ணீங்கன்னா இதில் பார்க்கலாம் என்னென்ன கோர்சஸ் இருக்குன்னு சொல்லி. நீங்கள் எதுக்கு ஜாயின் ஆகணும்னா இந்த Zoom class 2027 Tamil and English medium இருக்குல்ல, இந்த லைவ் கிளாஸுக்கு மட்டும்தான் ஜாயின் பண்ணணும். நீங்கள் வேறு எதை கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு அக்செப்ட் பண்ணப்பட மாட்டுது. இப்போ இந்த Zoom கிளாஸை நீங்கள் கிளிக் பண்ணி 2027 கிளிக் பண்ணி இந்த வியூவை கிளிக் பண்ணீங்களா, ஸோ இதில் உங்களுக்கு இந்த என்ரோல் நவ்ன்றது காட்டும். இந்த ப்ளூ கலர்ல இருக்குல்ல, இந்த என்ரோல் நவ்வை கிளிக் பண்ணி ஓகே கொடுத்தீங்களா உங்களுக்கு இதுல பேமெண்ட் செய்ய சொல்லி கேட்கும். நீங்க எனக்கு ஆல்ரெடி ஒரு பேமெண்ட் ஒன்று செய்திருப்பீங்களோ, அதாவது கிளாஸுக்கு ஜாயின் பண்ணிக்குள்ள இந்த ஏப்ரல் மந்த்துக்கு செய்த பேமெண்ட்டை இந்த இதுல பையில கிளிக் பண்ணி இந்த பையில நீங்க இதுல அட்டாச் பண்ணிக்கொள்வீங்க. இதுல அட்டாச் பண்ணிட்டு சப்மிட் ரெசீட்டை கொடுத்தீங்களா அது உங்களுக்கு இப்படி ஒன்று வரும், ரிசீப்ட்ஸ் அப்லோடட் சக்சஸ்ஃபுல்லி. இனி நீங்கள் என்ன செய்யலாம்னா, நான் அக்செப்ட் பண்ணி இதுல இருக்கும், நான் அக்செப்ட் பண்ணினா பிறகு இந்த வீடியோவை நீங்க பார்க்கலாம். அதாவது அட்மின் என்ன செய்யணும், அக்செப்ட் பண்ணணும். இப்ப போய் நீங்க பாத்தீங்கன்னா இந்த என்ரோல்மெண்ட்ல இருக்கும் இந்த கோர்ஸ் நீங்க என்ரோல் ஆகிருக்கிறீங்க. ஓகே, இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. இதுக்குள்ள போனீங்களா உங்களுக்கு இதுல வீடியோக்கள் இருக்கும். இந்த லெசன்ஸ்ன்றதுக்குள்ள போனீங்க, இது என்ரோல் ஆன பிறகு இந்த வீடியோ எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி வரும். இப்ப இதுல ரெஸ்ட்ரிக்டட் இருக்குல்ல, இது எல்லாமே உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி வரும். நான் அலோவ் பண்ணின பிறகு இதுல இருக்கிற எல்லா வீடியோவும் நீங்க பார்க்கலாம். இது எப்ப வரைக்கும் பார்க்கலாம்? ஸோ உங்களோட ஃபைனல் எக்ஸாம் வரைக்கும் பார்க்கலாம். நீங்க தொடர்ந்து அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை மாறாம அதே அக்கௌண்ட்டை வச்சிருந்தீங்களா இருந்தால் ஸோ நீங்கள் எப்பவும் பார்க்கலாம். தற்செயல நீங்க பாஸ்வேர்ட் மறந்துட்டீங்க, அன்லொக்கா இந்த லொக்கா இல்லைன்னா நீங்க எனக்கு சொன்னீங்கன்னா நான் பாஸ்வேர்டை மாத்தி தருவேன். நீங்க வேற அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோ எல்லாம் இல்லாம போயிடும். ஒரே ஒரு அக்கௌண்ட்டை நீங்க மெயின்டைன் பண்ணி கொண்டு இருந்தீங்கன்னா மட்டும்தான் ஸோ உங்களுக்கு எப்பவுமே வீடியோ தொடர்ந்து அந்த இதுல இருந்து கொண்டிருக்கு. ஓகே, ஸோ இதுதான் அப்ப ஸ்டெப். கன்செப்ட் விளங்குது இல்ல?